பண்றாரு. எந்த பொண்ணாலங்க தாங்க முடியும்? எந்த பொண்ணால தாங்க முடியும் சொல்லுங்க? இப்படி ஒரு மாவட்ட செயலர் நான் உலகத்திலே பார்த்தது இல்லைங்க. தமிழ்நாட்டுல எவ்வளவு மாவட்ட செயலாளர் பார்த்திருக்கேங்க, ஆனா இப்படி ஒரு ஆளை நான் பார்த்ததே கிடையாதுங்க. பெருமாள் மேல சத்தியம் பண்றாருங்க, என் குடும்பத்துக்கு எல்லாமே செய்வேன்னு சொல்லிட்டு. உன் குடும்பத்துக்கு நான் இருக்கமா, வக்கீல் யாரு எவ்வளவு அரசியல் பண்ணியிருக்காருன்னு எனக்கு தெரியும். இவர் குடும்பத்துக்கு நான் இருக்கமா, நான் பாத்துக்கிறேம்மா, என் விசுவாசிமா, 1ஆம் நம்பர் விசுவாசிமா, அவனை நான் பாத்துக்கிறேம்மா, அவன் பசங்களை நான் பாத்துக்கிறேம்மான்னு சொன்னவரு இன்னைக்கு சொல்றாரு அவன் ஒரு ரூபா கூட எனக்காக அரசியல் பண்ணதில்லைன்னு. இந்த உளுந்தூர்பேட்டைக்கு, இந்த திருநாவலூருக்கு இந்த கிருஷ்ண வக்கீல் எவ்வளவு வந்து அரசியல் பண்ணியிருக்காரு குமரகுருக்குன்னு. இங்க இருக்கிற ஒரு ஒரு ஆட்டோ ஸ்டாண்டு பசங்க, இங்க இருக்கிற கடைக்காரங்க, இந்த இருக்கிற பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறவங்க, ஸ்கூலு எல்லாருக்குமே தெரியும். யாருக்கும் தெரியாதவங்க யாருமே கிடையாது. என் புருஷன் அப்படி என்னங்க குமரகுருக்கு செஞ்சுட்டாரு? அவர் கழுத்தை பிடிச்சி நெரிக்க வராரு, என்னங்க செஞ்சுட்டாரு? தாப்பா போட்டு அடிக்கிறாருங்க. தாப்பா போட்டு இவர் உயிரோட விடக்கூடாது, தாப்பா போட்டு அடிக்க வராருங்க. இது என்னங்க நியாயம்? இதுக்கு மாவட்ட செயலாளர் தாங்க ஒரு பதில் சொல்லணும்.
நேற்று நாள்
நேற்று 4ஆம் தேதி அன்னைக்கு நம்ம உளுந்தூர்பேட்டை நகர செயலாளர் அண்ணன் துரை வந்துட்டு நான் மாவட்ட செயலாளர் அண்ணன் குமரகுரு கூப்பிட்றான்னு சொல்லிட்டு தான் நான் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போகும்போது நம்ம கட்சி நிர்வாகிகள்லாம் வந்துட்டு ஒரு 10 பேர் இருந்தாங்க. நகர செயலாளர் அண்ணன் துரை இருந்தார். நம்ம மாவட்ட செயலாளர் அண்ணன் குமரகுரு வந்துட்டு அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை சொல்லி கையால் நெட்டித்தலை என்னை அடித்து என் மனைவி எதிர்க்கே என்னை கழுத்து பிடிச்சி நெருக்கி வந்தார். நெரிச்சார் போயிட்டு அண்ணன் நகர செயலாளர் அண்ணன் துரை தான் தடுத்து விட்டார். தனசேகர், லயன் வேலேசன் பிரதர் 2 பேர் தான் வந்துட்டு தடுத்து விட்டு என்னை கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் அவங்க தான் உளுந்தூர்பேட்டை ஜிஹெச்சில் சேர்த்தாங்க. நான் எந்த தப்பும் செய்யாத 20 வருஷம் அண்ணன் குமரகுரு அண்ணனுடைய காலடி தான் நான் விழுந்துக்கிறேன் விசுவாசமாக. என்னை போயிட்டு அவர் கைத்திலே அடிச்சது இல்லாமல் என்னை வந்து கொலை மிரட்டல் விடுக்கிறாரு. நாளைக்கும் சரி இன்னைக்கும் சரி எனக்கோ என் குழந்தை என் குடும்பத்துக்கோ ஏதாவது உயிருக்கு ஆபத்துனாக்கா அது அண்ணன் குமரகுரும் அவருடைய சன்னு சதீஷன் தான் பொறுப்பு. எந்த நேரத்துலாலும் எனக்கு ஒரு உயிருக்கு ஆபத்து வரும் பொழுது அதான் என் குடும்பத்தை வந்துட்டு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார், மாண்புமிகு எடப்பாடியார் அண்ணனும் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் அண்ணன் சிவிஎஸ் அண்ணா அவர்களும் தான் வந்துட்டு அவங்களுடைய பாதங்களை பணிஞ்சு கேட்டுக்கிறேன். பாதிக்கப்பட்ட என்னுடைய குடும்பத்துக்கு வந்து ஒரு நீதி வேணும். எனக்கு ஏற்பட்ட நிலைமை வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த அதிமுக தொண்டனுக்கும் வந்துடக்கூடாது. வேணாம், வேணாம்.